Welcome to my channel. Blouse stitch பண்ணிட்ட பிறகு சைடு ஜாயின் பண்ணும் போது ஏற்ற இறக்கமாக வருதுங்களா, அந்த மாதிரி வராமல் இருக்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பட்டி height, front height, back ஹைட்டெல்லாம் நம்ம கரெக்டாக எடுத்தோன்னா மார்க் பண்ணி கட் பண்ணோன்னா கண்டிப்பாக வந்து ஏற்ற இறக்கம் வராமல் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பேக் சைடு கட் பண்ணிட்டோம், ப்ளவுஸ்னுடைய பேக் சைடு. அதை எடுத்து அப்படியே ஃப்ரண்ட்டில் வச்சுட்டு நெக்கு, ஷோல்டரு, ஹார்ம் ஹோல் இதெல்லாம் அப்படியே நம்ம பேக்கில் எவ்வளவோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பேக்கில் ஹைட் வந்து மார்க் பண்ணோம் இல்லையா, பதினாறு இன்ச்சு உயரம். அந்த பதினாறு இன்ச்சு உயரத்தை ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கலாம். அந்த ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டோம் பார்த்தீங்களா, அது இல்லாமல் பதினாறு இன்ச்சு உயரம் அதை வந்து மார்க் பண்ணிவிட்டு உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ ப்ளவுஸ் மடித்து போட்டிருக்கோம் பாருங்கள், அதேமாரி மடிச்சுட்டு நெக்குனுடைய உயரத்தை மார்க் பண்ணிக்கலாம். மேலே ஷோல்டரில் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு டவுன் பண்ணி வச்சு நெக்கை மார்க் பண்ணிவிட்டு இப்போ ஃப்ரண்ட்டு பீஸும் பட்டி பீஸும் ஜாயின் பண்ணியிருக்கோம் பாருங்கள். கரெக்டாக அந்த இடத்துலையே ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வந்து ஒரு ஒன் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிடணும். கீழே தான், மேலே கிடையாது. கீழே டவுன் பண்ணி ஒரு ஒன் இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இதனுடைய ஃப்ரண்ட்டினுடைய ஹைட்டு. இந்த ஒன் இன்ச்சு எதுக்கு விட்டுருக்கோன்னா பட்டியும் ஃப்ரண்ட்டு பீஸும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஒரு ஆஃப் இன்ச்சும், அப்புறம் வந்து ஹூக் சைடில் ஒரு டாட் பிடிப்போம் பார்த்தீங்களா, அங்கேக்கு ஒரு ஆஃப் இன்ச்சும். இப்போ நம்மளுக்கு கரெக்டான ரெடி அளவு வருது பாருங்கள். கீழே பதினாறு இன்ச்சு மார்க் பண்ண பார்த்தீங்களா என்னுடைய ப்ளவுஸில் ஹைட்டு, அது வந்து இப்போ வச்சு பார்த்தா கரெக்டாக இருக்குது. இப்போது சென்டர் டாட் வந்து ஹைட் மார்க் பண்ணிக்கலாம். ஷோல்டர்லேருந்து சென்டர் டாட் பிடிச்சிருப்பாங்க பாருங்கள் நம்ம அளவு ப்ளவுஸில். ஷோல்டர் வந்து ஸ்டிச்சிங் பண்ண இடம் இல்லை, ஸ்டிச்சிங் பண்ணது கொஞ்சம் மேலே ஒரு ஆஃப் இன்ச் இருக்கும். ஃபுல்லாகவே அப்படியே நம்ம உள் பக்கமாக எடுத்து பார்த்தோன்னா ஃபுல்லாக எவ்வளோ வருதோ அப்படியே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள் நம்ம ப்ளவுஸில், அதிலிருந்து அப்படியே கொஞ்சம் லைட்டாக இழுக்கணும், இழுக்க இழுக்க வந்துகிட்டே இருக்கும் ப்ளவுஸு. லைட்டாக இழுத்து வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஹைட் எவ்வளோ வருதோ அதை கரெக்டாக மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ளவுஸ்லேயும் உங்களுக்கு எவ்வளோ வருதோ அந்தளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு அதை விட ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் துணி இழுக்கும், அதனால் ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விடலாம். சைடு ஜாயின் பண்ணுற இடத்துல பட்டி வருது பார்த்திங்களா, அந்த பட்டியினுடைய ஹைட் வந்து நாலு இன்ச்சு வருது. ஃப்ரண்ட்டும் எனக்கு நாலு இன்ச்சு தான் வருது. அதே வந்து சைடுலேயும் வந்து நாலு இன்ச்சு வர்றதுனால அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அந்த அளவுக்கு வச்சு நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எவ்வளோ வருதோ அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க, எக்ஸ்ட்ராலாம் விட தேவையில்லை. இது வந்து ஃப்ரண்ட்டு வந்து வளைவு வந்து நம்ம வளைச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்காக தான் மார்க் பண்ணுறோம். இன்னும் பட்டி வந்து தனியாக தான் மார்க் பண்ணணும். இதனுடைய அளவு வச்சு நம்ம பட்டியை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நெக்கு, ஹாம்கோல் இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு இப்போது நம்ம ஹூக் சைட்லேருந்து பட்டி சைடு வரைக்கும் வளைச்சி எடுத்துகிட்டு போவோம். எப்படி எடுத்துகிட்டு போவோம்? தோராயமாக ஷோல்டர்னுடைய ஹைட்லேருந்து சென்டர், ஷோல்டர்னுடைய சென்டர்லேருந்து எடுத்து மார்க் பண்ணி எடுத்துகிட்டு போவோம் இல்லையா? அந்த மாதிரி இல்லாமல் நம்ம ஃபஸ்ட்டே ஷோல்டரும் நெக்கும் எவ்வளோ எவ்வளோ அகலம் வருதுன்னு பார்த்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு மார்க் பண்ணும் போதே அங்கே எழுதி வச்சுருவேன் நான் எப்போவுமே. ஷோல்டரும் நெக்கும் சேர்த்து எவ்வளோ வருதுன்னா ஃபைவ் பாயிண்ட் டூ ஒன் எனக்கு வந்திருக்குது.
ஃப்ரண்ட்டு ஹைட் எடுத்தோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு டவுன் பண்ணி மார்க் பண்ண பாருங்கள். அங்கே வந்து லைனாக ஒரு கோடு போட்டுக்கலாம். கோடு போட்டுக்கிட்டு இப்போ ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வந்தது பாருங்கள். அதை வந்து கரெக்டாக அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வச்சுட்டு அப்படியே இன்ச்சு டேப்பை பாதியாக மடிச்சுக்கணும். பாதியாக மடித்த பிறகு என்ன அளவு வருதோ அந்த அளவு நம்ம அப்படியே வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ சென்டர் டாட்னுடைய அகலம் எங்கேருந்து மார்க் பண்ணணுன்றது அளந்துட்டோம். இப்போ சென்டர் டாட்னுடைய அகலம் வந்து மார்க் பண்ண போகிறோம். இப்போ என்னுடைய ப்ளவுஸில் த்ரீ இன்ச்சு அகலம் இருக்குது. அதாவது ஒரு சைடு வந்து ஒன்றரை இன்ச்சும் இன்னொரு சைடு வந்து ஒன்றரை இன்ச்சும். சென்டர் டாட் பிடிப்போம் இல்லையா, அது வந்து எனக்கு த்ரீ இன்ச்சு இருக்குது. உங்கள் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அவ்வளோ மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இன்ச் டேப் வச்சு ரெண்டாக ஃபோல்டு பண்ணி மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு வெளி பக்கமாக தான் மூணு இன்ச்சு மார்க் பண்ணணும், உள் பக்கமாக மார்க் பண்ணக்கூடாது. அது சென்டர் பாயிண்ட் கிடையாது, அதுக்கப்புறமா மார்க் பண்ணுற பாருங்கள், அதுதான். இப்போ இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு அந்த சைடு ஒன்றரை இன்ச்சுக்கு சென்டரில் மார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் மார்க் பண்ண பிறகு உங்களுக்கு புரியும் பாருங்கள். இந்த சைடு ஒன்றரை இன்ச்சு அந்த சைடு ஒன்றரை இன்ச்சு பிடிச்சி நம்ம அப்படியே ஸ்டிச் பண்ணிக்கலாம். டாட்னுடைய அகலம் மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து உயரம் மார்க் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டு பண்ணியிருக்கோம் இல்லையா, அதுக்கு உள்ளே வந்து ஒரு ஆஃப் இன்ச் இருக்கும், அதையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கலாம். நம்ம சென்டர் டாட் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்காங்களே, உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதை நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து மூன்றரை இன்ச்சு வந்திருக்கு. மூணு கூட வைக்கலாம், மூன்றரை வந்து ரஃப்பாக அடித்து விட்டுருவோம். அங்கே கொஞ்சம் ஷார்ப் இல்லாமல் நல்லாயிருக்கும். என்னுடைய வீடியோலலாம் நான் அடிக்கடிக்கு அது வந்து சென்டர் டாட்னுடைய சென்டர் அந்த மேலே ஷார்ப்பாக இல்லாமல் இருக்கிறதுக்கு ஒரு ரஃப் மாதிரி அடிப்பேன் இல்லையா, அது வந்து சரியாக போயிடும். இப்போ அளவு வந்து கரெக்டாக இருக்கா, ஹைட்டுக்கு வந்து அகலம் வந்து கரெக்டாக இருக்கான்னு ரெண்டு பக்கமே வச்சு அளந்து பார்த்துட்டு இப்போ நம்ம கோடு போட்டுக்கலாம். த்ரீ பாயிண்ட்டையும் ஜாயின் பண்ணி இப்போ கோடு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் புரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக பாருங்கள். ஒரு முறைக்கு ரெண்டு முறை வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இப்போ அந்த சென்டர் we ஷேப்பில் வந்து நம்ம டவுன் மார்க் பண்ணோம் இல்லையா, அதை வந்து இப்போது ஜாயின் பண்ணிக்கலாம். அது எங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு வந்து பெல்ட் பீஸ் வச்சு மார்க் பண்ண பாருங்கள், நாலு இன்ச்சு வந்தது இல்லையா, அந்த ரெண்டுத்தையுமே இப்போ ஜாயின் பண்ணிடலாம். இதுதான் கரெக்டான சென்டர் டாட்னுடைய அந்த நிப்பிள் பாயிண்டான நம்மளுக்கு சென்டர் டாட்டு கரெக்டாக வரும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கரெக்டாக வரும். இதை வந்து நம்ம இப்போது கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அடுத்தது பட்டி பீஸ் பார்க்கலாம். நமக்கு ஏற்ற இறக்கம் தானே பிரச்சனை. ஏன் ஃபஸ்ட்லேருந்து போகிறோன்னா நம்ம ஃப்ரண்ட் பீஸ் கரெக்டாக மார்க் பண்ணால் தான் பட்டி பீஸு சரியாக வரும். அப்போது வந்து ஏற்ற இறக்கம் இல்லாமல் நம்மளுக்கு சைடு ஜாயினும் பர்ஃபெக்டாக வரும். கட் பண்ணி எடுத்துட்டோம். கண்டிப்பாக அர்க்காத் வந்து அங்கங்கே பண்ணிவிடுங்க. அப்போ தான் திரும்ப திரும்ப நம்ம மார்க் பண்ண வேண்டியதில்லை. இப்போ பேக் சைட்லேருந்து நம்ம ஃப்ரண்ட் சைடுக்கு பதினாறு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த பதினாறு இன்ச்சு போக மீதி ஒரு ஆஃப் இன்ச்சு அடியில் வந்து இருந்து பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்துருங்க. எடுத்துட்டு நம்மளுடைய அளவே வந்து இதுதான். இது வந்து போடவே கூடாது. இந்த கிளாத்தை வந்து இந்த பிளா இந்த கிளாத்தை வச்சுக்கணுன்னாலே நம்மளுக்கு வந்து பட்டி பீஸு கரெக்டாக வந்துடும். எவ்வளோ வந்திருக்கு, நாலு இன்ச்சு சொன்னோம் இல்லையா, சைட்லேயும் நாலு ஃப்ரண்ட்லேயும் நாலு வந்திருக்கு. இப்போ நாலு இன்ச்சு வந்து இல்லையா, அதை வந்து நம்ம பெல்ட் பீஸில் மார்க் பண்ணிக்கலாம். ஒரு உங்களுக்கு உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ வந்திருக்கோ அதை வந்து எழுதி வச்சுக்கோங்க, மறந்துடுவீங்க. ஒரு சைடு கம்மியாகவும் ஒரு சைடு அதிகமாக கூட வரும், குழம்பிக்க தேவையில்லை.
அப்படியே நீங்கள் அந்த ப்ளவுஸில் எவ்வளோ வந்திருக்கோ அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ எனக்கு நாலு இன்ச்சை வந்து இந்த சைடு அந்த சைடும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நாலு ப்ளஸ் ஒன்று ஒன்று வந்து எதுக்கு ஆட் பண்ணணும்னா, நம்ம பட்டி பீஸில் வந்து ஃப்ரண்ட்டு மேலே இருக்குது பாருங்கள், மேல் பீஸ்க்கு ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, பட்டி எடுத்துகிட்டு போயிட்டு ஃப்ரண்ட் பீஸோடு ஜாயின் பண்ணும்போது ஒரு ஆஃப் இன்ச்சும், பட்டி கீழே வந்து மடித்து ஃபோல்டு பண்ணி தைப்போம், அதுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சும் வேணும். அதனால் ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஒன் இன்ச்சு மைனஸ் போக மீதி நம்மளுக்கு நாலு இன்ச்சு கரெக்டாக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு ப்ளவுஸில் வந்துடும். இந்த ப்ளவுஸில் பட்டி பீஸு பெருசாக இருக்கிறதுனால நாலு இன்ச்சு வந்திருக்கு. ஒரு சில ப்ளவுஸ்லலாம் வந்து ரெண்டரை இன்ச்சு ரெண்டு இன்ச்சு கூட வரும். அது கூட நம்ம எவ்வளோனா வரட்டும், நமக்கு தேவை ஒன் இன்ச்சு ஆட் பண்ணணும், அவ்வளோதான். அந்த ஒன் இன்ச்சு ஆட் பண்ணி இந்த மாதிரி கால்குலேட் பண்ணி போடுங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நாலு இன்ச்சு மார்க் பண்ணோம் இல்லையா ரெண்டு சைடும், அதை வந்து ரெண் ரெண்டுத்தையும் ஒன்றா கோடு போட்டுக்கலாம். ஒரு சைடு ரெண்டரை, ஒரு சைடு மூன்றரை கூட வரலாம்ல. அப்போ கூட இதே மாதிரி ஸ்ட்ரைட்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி ஒரு கோடு போட்டுக்கோங்க. நம்ம சைடு இருக்கிறது வந்து ஃப்ரண்ட்டாகவும் அந்த சைடு இருக்கிறது வந்து சைடு ஜாயின் பண்ணுறோம் பாருங்கள், இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ புரியும் பாருங்கள். இப்போது ஹைட் வந்து பெல்ட் பீஸ்க்கு வந்து ஹைட்டு மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து அந்த வளைக்கிறோம் இல்லையா, டவுனாக கர்வ் மாதிரி வளைச்சி எடுத்துகிட்டு போகிறதுக்கு எவ்வளோனா நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், அதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு இல்லை முக்கால் இன்ச்சு இறக்கி வைக்கலாம் போதும். ஒரு சிலருக்கு வந்து பிரெஸ்ட்டுக்கு மேலே வந்து பட்டி இருக்குதுன்னு சொல்லுவாங்க, பிரெஸ்ட்டுக்கு கீழே தான் பட்டி வரணும். சப்போஸ் அப்படி மேலே இருக்குன்னா நீங்கள் இன்னும் கூட ஒரு ஹாஃப் இன்ச்சு இறக்கி வச்சுக்கலாம். பட்டியினுடைய ஹைட்டு பொறுத்து உயரம் எவ்வளோ இருக்கோ அந்தளவுக்கு கொஞ்சம் இறக்கிக்கலாம். இது கொஞ்சம் தாராளமாகவே பட்டி இருக்கவே நான் இதுக்கு முக்கால் இன்ச்சே போதுன்றதுக்கு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இன்னும் வேணால் கூட ஒரு ஒன் இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ பட்டியினுடைய அகலம் எவ்வளோ வேணுமோ பட்டியிலிருந்தும் அளவு எடுத்துக்கலாம், இல்லைனா இந்த மாதிரி கூட வச்சு அளவு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அந்த நாலு இன்ச்சிலேருந்து ஃபஸ்ட்டு கோடு போட்டிருக்கோம் பாருங்கள், அங்கே பிடிச்சிட்டு இந்த ரெண்டையும் வந்து ஃபோல்டு பண்ணிவிடுவோம் இல்லையா, நம்ம சென்டர் டாட்டை வந்து பிடிச்சிருவோம். பிடிச்சிட்டு மீதி எவ்வளோ இருக்கோ அதை வந்து நம்ம அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதிலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம்னா நம்ம பட்டி அகலமும் இந்த மாதிரியே மார்க் பண்ணலாம். இல்லைனா உங்களுக்கு ஈஸியாக வேணும்னா நம்ம ப்ளவுஸ்னுடைய பட்டியில் வந்து அகலம் எவ்வளோ இருக்கோ அதை மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு ஒன் இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்க. இந்த மூணு அளவையும் இப்போ நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் நம்ம வந்து we shape மாதிரியும் மார்க் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் கவ்வாக பண்ண போகிறீங்கனாலும் கவ் ஷேப்பில் அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு இப்போ பட்டி பீஸு ரெடி ஆகிடுச்சு. கட் பண்ணிவிட்டு இது ஃப்ரண்ட்டு பக்கன்றதுக்கு வந்து ஒரு அர்க்கத் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட் பீஸு ரெடி ஆகிடுச்சு, பட்டி பீஸும் ரெடி ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஸ்டிச்சிங் வீடியோ பார்க்கலாம். கட்டிங் கரெக்டாக வந்தாலே ஸ்டிச்சிங் ஈஸியாக பண்ணிடலாம். இப்போ பட்டி பீஸ்க்கு மொத்தம் நாலு பீஸ் வேணும். ரெண்டு பீஸ் கட் பண்ணிட்டு இல்லையா, இப்போ வந்து இன்னொரு பீஸையும் அதே மேலேயே வச்சு அதே அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது வந்து லைனிங் ப்ளவுஸு. இந்த ரெண்டு பீஸ் எடுத்து லைனிங்கோடு ரெண்டு பீஸ் அட்டாச் பண்ணிவிட்டு ரெண்டு பீஸ் அப்படியே வச்சுக்கலாம் உள் பக்கமாக வைக்கிறதுக்கு. சாரியில் வர ப்ளவுஸ் எடுத்து கைக்கு மட்டும் வைக்க சொல்லிவிட்டு சாரீ கிளாத் எடுத்து பாடி பீஸ்க்கு வைக்க சொல்லிட்டாங்க. நல்லாயிருக்கும். கைக்கு போக மீதி இருக்க ப்ளவுஸ்னுடைய கிளாத் எடுத்து சாரியோட அட்டாச் பண்ணிட்டுனா அவங்களுக்கு ஃப்ளீட்டுக்கு குறையாமல் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரண்ட்டு பீஸையும் பட்டி பீஸையும் ஜாயின் பண்ணிக்கலாம். லைனிங் எல்லாமே அட்டாச் பண்ணிட்டேன். இப்படி நீங்கள் வந்து ஃபோல்டு பண்ணுறது இருந்தாலும் பண்ணலாம், இல்லைனா பட்டி பீஸை அப்படியே மேலே வச்சு ஸ்டிச் பண்ணிவிட்டு ஓவர்லாக் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரியும் பண்ணலாம். எப்படி வேணாலும் பண்ணலாம். அளவு வந்து இந்த மாதிரி எடுத்து பண்ணிக்கோங்க. அளவு நீங்கள் எப்படி ஸ்டிச் பண்ணுறீங்களோ அந்த மெத்தடே கூட ஸ்டிச் பண்ணிக்கலாம். நான் கற்றுக்கிறப்பவே ஃபோல்டு பண்ணி தான் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்க. அதனால் நான் மேலே வச்சு இது வரைக்கும் ஒரு ப்ளவுஸ் கூட ஸ்டிச் பண்ணதில்லை. நான் ஃபோல்டு பண்ணி தான் ஸ்டிச் பண்ணுவேன். ஃபோல்டு பண்ண தெரியலன்னா இதோ இந்த மாதிரி கூட ஃபோல்டு பண்ணி ஸ்டிச் பண்ணுங்கள். பிசுறு தெரியாமல் ப்ளவுஸ் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த மேலே ஸ்டிச் பண்ணுறோம் பாருங்கள், அங்கே மட்டும் கரெக்டாக பார்க்கணும். உள்ளே இருக்கிற கிளாத் வந்து ஸ்டிச் பண்ணுற இடத்துல வந்துடுச்சுன்னா அப்போ வந்து மாட்டிக்கும். உள்ளேருந்து துணி எடுக்கிறப்ப மாட்டிக்கிச்சுன்னா திரும்பவும் நம்ம தையல் பிரிச்சுட்டு தைக்க வேண்டியதாகிடும். அதனால் ஸ்டிச் பண்ணும்போது ஒரு கையோடு நம்ம உள்ள த துணியை தள்ளி தள்ளி வச்சு ஸ்டிச் பண்ணோன்னா கரெக்டாக இருக்கும். இந்த ப்ளவுஸ் கட் பண்ணுறீங்கன்னா நீங்கள் வந்து ஒன்று நைட்டே கட் பண்ணிவிட்டு காலையில் எழுந்து ஸ்டிச் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா பகலில் கட் பண்ணுறீங்க, காலையில் கட் பண்ணுறீங்கன்னா திரும்பவும் கொஞ்சம் வேலை எதனா இருக்கும், அதெல்லாம் முடிச்சுட்டு கையோடு ஸ்டிச் பண்ணிவிடுங்க. அளவும் மாறாது, பிசுறு வராமல் நீட்டாக இருக்கும். ப்ளவுஸ் எப்போவுமே கட் பண்ண உடனே ஸ்டிச் பண்ணி பாருங்கள், நான் அப்படியே புதுசு மாதிரி நல்லாயிருக்கும். கட் பண்ணி வச்சுட்டு அப்புறமா ஸ்டிச் பண்ணலான்னா அது இன்ட்ரெஸ்ட்டே போயிடும். டைலரிங்க்கு பிரச்சனை இல்லை, அப்பப்போ கட் பண்ணி அப்பப்போ தைச்சிருவாங்க. வீட்டில் இருந்து நம்ம அவங்கவுங்க ப்ளவுஸ் மட்டும் தைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறப்போ கொஞ்சம் சோம்பேறித்தனம் படாமல் அப்போத்துக்கு அப்போவே கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே இன்ட்ரெஸ்ட் வரும். அது வரலையேன்னு நினைக்காதீங்க. அதுவும் இல்லாமல் நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோன்னா அந்த நம்ம கையில் வந்து பக்கத்தில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டிங்களா, நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சிருச்சு உங்களுக்கு புரியுது, நீங்கள் கட் பண்ண போகிறீங்கன்னா நீங்கள் பக்கத்தில் வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அவங்க எப்படி சொல்கிறாங்களோ அதை அப்படியே பார்த்து பார்த்து நம்ம வந்து மார்க் பண்ணோன்னா கரெக்டாக வரும். இப்போ எனக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு அளவு ப்ளவுஸில் ஒரு ஃபோர் இன்ச்சு வருதுன்னு காமிச்சேன் பாருங்கள், அதே அளவு ஃபோர் இன்ச்சு இப்போ எனக்கு கரெக்டாக வந்துடுச்சு பாருங்கள், அந்த ஒன் இன்ச்சு போக. இப்போ சைடு ஜாயின் பண்ணோன்னா நம்ம எப்படி சைடு ஜாயின் பண்ணுவோம், நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு தெரியல. இந்த மாதிரி ஊக் ஊக் சைடுனால் ஊக் சைடே வச்சுட்டு எங்கே தையல் போட்டிருக்காங்களோ அந்த இடத்துல நான் மார்க் பண்ணிக்குவேன். ஃபஸ்ட்டு வந்து பாடி சுற்றளவுலாம் வச்செல்லாம் மார்க் பண்ணுற மாதிரி பண்ண மாட்டேன். அளவு ப்ளவுஸில் எப்படி வருதோ அப்படியே மார்க் பண்ணிக்குவேன். இப்போ ஷோல்டர்லேருந்து ஹாம்கோல் சைடுக்காக இழுத்து பிடிச்சி அங்கேயும் அதே மாதிரி தான் மார்க் பண்ணிவிடுவேன். கைக்கும் அதே மாதிரி தான் அந்த ப்ளவுஸில் அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வருதோ அதை வச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம் ஹோல் கரெக்டாக வரணும்னா இதே மாதிரி வந்து வச்சு மார்க் பண்ணி பாருங்கள். ப்ளவுஸ் போடுறப்போ கரெக்டாக இருக்கும். கை வந்து பிடிக்குதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி பிரச்சனைலாம் எதுவுமே வராமல் நல்லாயிருக்கும். இப்போ இது மாதிரி மூணு ஸ்டெப் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். மார்க் பண்ணிவிட்டு சைடு ஜாயின் பண்ணிடலாம். சைடு உங்களுக்கு ஜாயின் பண்ணி எப்படி வந்தது சொல்லுங்கள். எனக்கு பாருங்கள், நான் ஸ்டிச் பண்ண பிறகு தையல் போட்டதும் கரெக்டாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டில் வந்து குழப்பமாக தான் இருக்கும். அப்புறம் நீங்கள் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணி பாருங்கள், சே இவ்வளோ தானா இதில் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான். ப்ளவுஸ் வந்து கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிடலாம். அதில் இருக்கிற சின்ன சின்ன நுணுக்கங்கள் தான் வந்து நமக்கு ப்ளவுஸ் கரெக்டாக வர்றது இருக்குது. எங்கள் அண்ணாவும் டைலருன்றதுனால எனக்கு நிறைய டவுட்லாம் இருக்கும், அவர்கிட்ட கேட்பேன், சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நான் இப்போ கற்றுக்கிட்டதுக்கப்புறம் அவரே என்கிட்ட கேட்குற அளவுக்கு ஆகிடுச்சு. சில சில டிப்ஸ் எல்லாம் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் நாலாக மடித்து கட் பண்ணுவேன். அப்புறம் அப்புறம் இப்போ வந்து தனித்தனி பீஸ் போட்டு கட் பண்ண ஆரம்பிச்சுட்டு பேக் பீஸ் தனியாக ஃப்ரண்ட் பீஸ் தனியாக கட் பண்ணுறப்போ கரெக்டாக வருது. ஸ்டிச்சிங் பண்ண பண்ண நம்ம வந்து நிறைய கற்றுக்குவோம், நிறைய மாற்றங்கள் ஆகும். ஆனால் அந்த பழைய பேசிக் வந்து ஒரு சிலதெல்லாம் அப்படியே இருக்கும். நெக் அளவு வைக்கிறதா இருக்கட்டும், இதெல்லாம் வந்து கொஞ்சம் சுட்டு போட்டாலும் மாற்ற மாட்டோம். இப்போ நம்ம எவ்வளோ வீடியோ பார்ப்போம், பார்த்துட்டே தான் இருப்போம். இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணலான்னு நினைப்போம். ஆனால் கண்டிப்பாக நம்ம வந்து அது மாதிரி பண்ண மாட்டோம். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் புரிய புரிய வந்து ஆமாம்ல இவங்க அன்றைக்கி சொன்னது இது கரெக்டு தான், நம்ம தான் புரிஞ்சிக்கல அன்றைக்கி அப்படின்ற மாதிரி ஆகிடும். நீங்களே ஒரு நாளைக்கு வந்து கட்டிங் மாற்றுவீங்க. அப்போ மாற்றுறப்போ புரியும் உங்களுக்கு. எது வருதோ ஈஸியாக புரிஞ்சிடுச்சுன்னா அந்த ஸ்டெப்லேயே போங்க. கரெக்டாக வந்துடுச்சுன்னா அதிலே போங்க, மாற்றாதீங்க. சப்போஸ் வரலை, இதையே பண்ணிகிட்ருக்கோம், திரும்ப திரும்ப ஒரு கட்டிங் பண்ணி ஒரு ஸ்டிச்சிங் பண்ணுறோம், தப்பாக வருதுன்னா யா என்னுடைய வீடியோ நான் சொல்கிறதுன்னு இல்லை, யார் இது சொல்லி கொடுத்தாலும் சப்போஸ் உங்களுக்கு புரியுது, ஒரு ப்ளவுஸ் வந்து எடுத்து ஸ்டிச் பண்ணி பாருங்கள். ஆனால் அது பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஒரு மீட்டரோ இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு வராதிங்க. கடையில் வந்து இந்த மாதிரி காட்டன் கிளாத்து இருக்கும். இப்போ வந்து பிரிண்ட்டு போட்ட மாதிரி இப்போ ஒரு கிளாத் வருது பாருங்கள், அது இல்லை சுடிதார் மெட்டீரியலு இந்த மாதிரி வந்து காட்டனில் எடுத்துகிட்டு ஒரு ஒன்றே அதிலெல்லாம் ஒரு மீட்டரே போதும், பண்ணால் பெருசாக இருக்கும். ஒரு மீட்டர் எடுத்து நீங்கள் தச்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து கை ஜாயினு, பட்டி பீஸு இது எல்லாத்துக்குமே வந்து அதிலே துணி ஃபுல்லாக வரும். அப்போ வந்து உங்களுக்கு வந்து டென்ஷனே இல்லாமல் தைக்கலாம். இல்லைன்னா நீங்கள் இப்போ தான் தைக்கிறீங்கன்றப்போ கை ஜாயின் கொடுக்கணும், பட்டிக்கு துணி பத்தலைன்றப்போ டென்ஷன் வரும். அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். இது பாருங்கள், கொஞ்சம் கூட பிசுறு வெளியே வரலை, அதாவது வந்து ஏற்ற இறக்கம் வரலை. நீங்களும் லைவாக பார்த்துட்டே தான் இருக்கீங்க. அப்படியே ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன், கரெக்டாக வந்திருக்கு. ஆனால் ஒரு சில ப்ளவுஸில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து அதிகமாக வரும், பரவாயில்ல. ஃப்ரண்ட்டில் அதிகமாக வந்தால் நம்ம வந்து கொஞ்சம் பிடிச்சி தச்சிடலாம். அதே வந்து பேக்கில் வந்து அதிகமாக வந்துடுச்சுன்னா அதை வந்து ஃபோல்டு பண்ணி தச்சிட்டோன்னா ப்ளவுஸ்னுடைய ஹைட் கம்மியாக போயிடும். அதுக்கப்புறம் நம்ம கஸ்டமர்கிட்ட திட்டு வாங்கணும். அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் ஹைட் அதிகமாகிட்டால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி ஒரு ஃபோர் டாட் பிடிப்போம் இல்லையா ப்ளவுஸில், அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் பிடிச்சி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பெல்ட் பீஸ் அளவு எடுக்கிறப்போ கண்டிப்பாக பேக்கில் வந்து உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வர சான்ஸே கிடையாது, நான் கேரண்டி. நீங்கள் இதே மாதிரி மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்தது சொல்லுங்கள். நாளைக்கா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். என்னோடய வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கா இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.